பூஷன்ஜியை பார்த்தால் போதும், ஜாதகம் உங்கள் சாதகமாகும்.
பூஷண்ஜி பழனியப்பன் astro channel நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் இல்லங்களிலே அன்னையின் பேராற்றலும் பிரபஞ்ச பேராற்றலும் இனிமையாக முழுவதும் பரவின்ற உங்கள் வாழ்க்கையை பிரகாசமாக இருக்கட்டும். அன்னையை பிரார்த்திக்கிறேன். இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில் வெற்றி பெற நமக்கு நிறைய கோரிக்கைகள் விசேஷம் இருக்கும். எனக்கு பணம் வேணும், வேலை வேண்டும், திருமணமாக வேண்டும், குழந்தை பாக்கியம் வேண்டும், வீடு கட்ட வேண்டும், கார் வாங்க வேண்டும். சரி, ரொம்ப கடன் வாங்கி முடிஞ்ச அளவுக்கு வாங்கக்கூடாதுன்னு நம்ம பல முறை பதிவு செய்திருக்கோம். கடன்கள் இல்லாத மன நிம்மதியான வாழ்க்கை அனைவருக்கும் வேண்டும். உங்கள் கோரிக்கைகள் நிறைவேற என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு 2-3 பயிற்சிங்க. காலையில் எழுந்தவுடன் நீங்கள் வந்து அந்த காலையில் ஒரு மணி நேரம், குறைந்தது ஒரு 40 நிமிடங்கள், இன்னும் குறைந்தது ஒரு 30 நிமிடங்கள் வந்து மனம் ஆழ்நிலையில் இருக்கும். இரவு தொங்கு போகிறதுக்கு முன்னாடி அந்த தூக்கம் வர நேரம் ஆழ்நிலையில் இருக்கும். இந்த ரெண்டு நேரத்தையும் சாதகமாக பயன்படுத்திக்கங்க. இந்த நேரத்தில் வந்து என் உடல் முழு ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். இப்போ வந்து உங்களுக்கு சிறுநீரக பிரச்சனை இருக்குது அப்படின்னா, என்னுடைய உடல் நன்றாக ஆரோக்கியமாக இயங்க வேண்டும், சிறுநீரகங்கள் நன்றாக இயங்குகின்றன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 50லேருந்து 100 வாட்டி எழுதுங்க. ஒரு நோட் புக் எடுத்து அப்படியே கான்சன்ட்ரேஷனோடு எழுதுங்க. நான் கார் வாங்க வேண்டும், நான் கார் வாங்கிவிட்டேன், நான் கார் வாங்க வேண்டும், கார் வாங்கிவிட்டேன், எனக்கு நல்ல வேலை கிடைத்து விட்டது, நல்ல வேலை கிடைக்க வேண்டும், நல்ல வேலை கிடைத்து விட்டது, என் மனைவி என் மீது அன்பாக இருக்கிறார். அது திட்டக்கூடாதுன்னு எழுதக்கூடாது, திட்டக்கூடாதுன்னு திட்டு வாங்குவீங்க. என் கணவர் என் மீது அன்பாக இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரி பாசிட்டிவான வாக்கியங்கள் அமைச்சு காலை மாலை இரவு இந்த ரெண்டு வேளை எழுதிக்கிட்டே வந்தீங்கன்னா அது கண்டிப்பாக வெகு விரைவில் பிரபஞ்சத்திலே ஆழ் மனசில் பதிந்து பிரபஞ்சம் உங்களுக்கு நிறைவேற்றி தரும், அன்னை நிறைவேற்றி தருவாள். ரெண்டாவது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு நல்ல விஷயம், இந்த ஹோரை அறிந்து நடத்தல் லாபம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஹோரையை முதல்ல தெரிஞ்சுக்கணுங்க. ஞாயிற்றுக்கிழமை காலையில் எடுத்துக்கிட்டீங்கன்னா முதல்ல 6லேருந்து 7 சூரிய ஹோரை வரும். திங்கக்கிழமை காலையில் எடுத்துக்கிட்டீங்கன்னா 6லேருந்து 7 சந்திர ஹோரை வரும். செவ்வாய்க்கிழமை காலையில் 6லேருந்து 7 செவ்வாய் ஹோரை வரும். அதே மாதிரி மத்தியானம் 1 to 2 வந்து ஞாயிற்றுக்கிழமை சூரிய ஹோரை வரும். இந்த ஹோரை லிஸ்ட்டை வந்து நீங்கள் எடுத்துக்கணும். இந்த ஹோரை லிஸ்ட் கிடைக்கும். அதே மாதிரி வந்து நீங்கள் பஞ்சாங்கத்துக்கு பின்னாடி பார்த்துக்கலாம். இல்லைன்னா ஹோரை வந்து நிறையா பஞ்சாங்கத்துக்கு பின்னாடி போட்டிருப்பான். இல்லைன்னா ஒரு எப்படியா கலெக்ட் பண்ணிக்கலாம். நெட்டில் கூட இருக்குது, கூகுளில் கூட இருக்குது. ஆனால் இந்த சூரிய உதயம் பாருங்கள், தை மாதமும் மாசி, அதாவது மார்கழி மாதமும் சூரிய உதயம் லேட்டாகும். இந்த சூரிய உதயம் லேட்டாகும்போது ஹோரையும் லேட்டாகும். அப்போ இப்போ 6:30, இப்போ வந்து தை மாதம் அப்படின்னா 6:30, 6:29 இதான் சூரிய உதயம் அப்படின்னா 6:29லேருந்து 7:29 வரலும் சூரிய ஹோரை, 7:29லேருந்து 8:29 சுக்கிர ஹோரை. இதே போல தான் வந்து நீங்கள் வந்து எல்லாத்தையுமே எடுத்துக்கணும். சூரிய உதயம் லேட்டாகும்போது சில நாட்களில் உள்ள காலகட்டங்கள் வந்து அந்த நேரங்கள் வந்து அந்த அரை மணி நேரம், 20 நிமிஷம், 20 நிமிஷம் லேட் ஆகும். இதை பற்றியும் இன்னொரு குறிப்பில் நம்ம பார்ப்போம். இந்த கோரிக்கைகள் நிறைவேறும். சார் எழுதலை அப்படின்னா உட்காந்து சொல்லாமா சார்னு சொல்லலாம் தாராளமாக. நீங்கள் ஒன்றும் இல்லை, காலையில் எழுந்தோடனே அமைதியாக உட்காந்து ஓம் ஓம் அப்படின்னு சும்மா சொல்லும்போது அப்படியே தொப்புள்ளேருந்து உணரணுங்க. நீங்கள் மணிப்பூரகத்திலேருந்து உணர வேண்டும். அது மாதிரி ஒரு 5 நிமிடமோ 3 நிமிடமோ சொல்லிவிட்டு, நான் எனக்கு வெகு விரைவில், இல்லைன்னா எனக்கு நல்ல வேலை கிடைக்க வேண்டும், நல்ல வேலை கிடைத்து விட்டது, எனக்கு நல்ல வேலை கிடைக்க வேண்டும், நல்ல வேலை கிடைத்து விட்டதுன்னு முடிஞ்ச அளவுக்கு புருவ மத்தியை நினைத்து நீங்கள் வந்து சொல்லி நல்லா ஆழமாக உள்ளுணர்வோடு சொல்லிட்டு வந்தீங்கன்னா அந்த காரியம் கண்டிப்பாக நிறைவேறும். நிறைவேறுவதற்கான ஒரு அருமையான வாய்ப்பு. ஏதாவது பொருட்களை பயன்படுத்தி சொல்லணுமா அப்படின்னா சொல்லாங்க. ஒரு சின்ன துண்டு கல்கண்டை சாப்பிட்டு விட்டு சொல்லலாம். இன்னொரு மெத்தடு, நீங்கள் வீட்டில் சமையல் வச்சுருக்கக்கூடிய அந்த பட்டை இருக்குது பார்த்தீங்களா, அந்த பட்டை ரொம்ப விசேஷம். அதை வந்து கையில் வச்சுக்கிட்டு நீங்கள் கண்டிப்பாக சொல்லலாம். ஒரு நெல்லிக்காயை கையில் வைத்து கொண்டு சொல்லலாம். இது மாதிரி சொல்லும்போது கண்டிப்பாக இந்த காரியம் நிச்சயமாக நிறைவேறும். இருக்கிறதுலே கனிகளில் ரொம்ப ரொம்ப விசேஷமான கனி நெல்லிக்கனி. அதனால் பயன்படுத்தி பயனடைந்து பாருங்கள். இது ஒரு சிறிய எளிய வழி, அருமையான வழி, அற்புதமான பலன் தரத்தக்க வழி. நன்றி, வணக்கம்.
ஜோதிடம் என்றால் பூஷண்ஜி, ஜோதிடம் தானே பூஷண்ஜி, ஜோதிட திலகம் பூஷண்ஜி.